வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. திருப்புகழ் பாடல் 101 விறல்மாரனைந்து. விறல்மாரனைந்து மலர்வாடி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. குறவாணர் குன்றிலுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை என் கண்ணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவாணர் குன்றிலுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை என் கண்ணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்தும் நிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. அறிவால் அறிந்தும் நிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. அலைவாயு கந்த பெருமாளே பெருமாளே.